மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். மாதாவோடு மாபெரும் ஜூபிலி என்ற ஓராண்டு தொடரில் இருக்கின்றோம். மாதாவை பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் முதல் ஒவ்வொரு நாளும் அரிய மாதா பற்றிய செய்திகளை நாம் கொடுத்துக்கிட்டு வரோம். அந்த இந்த தொடரில் மாதா சம்பந்தப்பட்ட மனவழிய ஜபங்கள் என்ற இந்த வார தொடரில் நாம் இருக்கின்றோம். ஒவ்வொரு வாரமும் ஒரு தலைப்பில் ஏழு வீடியோக்கள் வரும். அந்த மாதிரி தொடர் தான் இந்த ஓராண்டு தொடர். இந்த தொடர் முழுசும் உங்களுக்கு வேணும்னா மாதா பற்றிய செய்திகளை உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா எம்எம்ஜே அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஊர், உங்களுடைய பேர் இதை போட்டு கீழே போயிட்டு இருக்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோக்கள் எல்லாத்தையும் தினந்தோறும் உங்களுக்கு WhatsAppல் அனுப்பிச்சி வைக்கிறேன். அன்பானவர்களே, இந்த தொடரில் இன்று நாம் பார்க்க போகின்ற மனவழி ஜெபம் மாதா சம்பந்தப்பட்ட மனவழி ஜெபம். சேசு மரி சூசை, அவ்வளோதான். சேசு மரி சூசை, இது ஒரு ஜெபம். மூணு பேருடைய பெயர். அந்த பெயரை சொல்கிறதே ஒரு பெரிய பலன் தருகின்ற ஜெபமாக இருக்குது. அவங்களுடைய திருக்குடும்பத்தினுடைய பேரை சொல்கிறது, அதில் மாதாவுடைய பேரும் அடக்கம். சேசு மரி சூசை அப்படின்னு ஒரு தரம் நீங்கள் சொன்னீங்கன்னா ஏழு வருட ஞான பலனை பெறலாம். இந்த ஏழு வருட ஞான பலன் என்பது கத்தோலிக்க திருச்சபையின் அதிகாரபூர்வமான பலன்களின் பொக்கிஷம் என்ற அந்த புத்தகத்திலிருந்து எண் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தின் பிரகாரம் இந்த பலன் நமக்கு திருச்சபை வழங்குது. சேசு மரி சூசை ஏழு வருட ஞான பலன். அப்போ ஒரு தரம் சொன்னோம்னா ஏழு வருஷம் நாம் நிறைய புண்ணியங்கள் செய்து, நிறைய நல்ல அவைகள் செய்து, நிறைய திருப்பலி ஒப்பு கொடுத்து, இந்த தர்மங்கள் செய்து, இன்னும் நல்ல செயல்கள் செய்து கிடைக்கின்ற புண்ணியம் இந்த ஒரு தரம் இந்த ஜபத்தை சொன்னால் கிடைக்கும். அப்போ இந்த ஜபத்தை நம்ம எத்தனை முறை சொல்லலாம் நம்ம வாழ்க்கையில்? சேசு மரி சூசை என்ற இந்த பேருக்கே இவ்வளவு வல்லமையை கடவுள் கொடுத்து வச்சிருக்கார். அப்போ இந்த ஜபத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஞான பலன்களை கொடுக்கக்கூடிய மனவல்லிய ஜபங்கள் அடங்கிய இந்த ஜப புத்தகம் உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கலாம். இது பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை அப்படின்ற ஜப புஸ்தகத்தில் தான் இருக்குது. இப்பொழுது வருகின்ற திருக்குடும்ப பக்தி மாலைன்ற புத்தகத்தில், ஜப புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மனவழி ஜபங்கள்ன்ற பகுதி இல்லை, அதை நீக்கிட்டாங்க. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் இந்த பாரம்பரிய திருக்குடும்ப பக்தி மாலை அப்படின்ற இந்த ஜப புஸ்தகத்தில் பாரம்பரியமான எல்லா ஜபங்களும் இதில் இருக்குது. நம்ம தாத்தா பாட்டி காலத்து ஜபங்கள்லாம் இதில் இருக்கும். அதெல்லாம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் இந்த புத்தகத்தில் இருக்குது. இது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபை, கீழே நம்பர் போயிட்டுருக்கு பாருங்கள். அந்த தூத்துக்குடி மாதா அப்போஸ்தலர் சபைக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. ஜிபேயில் நீங்கள் பணம் போட்டு விட்டிங்கன்னா இந்த புத்தகம் உங்களுக்கு பார்சலில் அனுப்பி வைக்கப்படும். அழகான அருமையான ஒரு கத்தோலிக்க பொக்கிஷம் இது. எல்லார் வீட்லேயும் இருக்க வேண்டிய புத்தகம் இது, ஜெப புஸ்தகம். நம்முடைய குழந்தைங்களுக்கு இதிலிருந்து நாம் ஜெபங்களை கற்றுக் கொடுக்கணும். இதை இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் தொடரணும். இந்த புத்தகம் உங்கள் வீட்டில் இருக்கணும். அன்பார்ந்தவர்களே, இந்த அருமையான செய்தியை, இந்த ஜெப புஸ்தகம், மாதா பற்றிய ஜெபம், இதையெல்லாம் மற்றவர்களுக்கு பகிர்ந்து மாதாவின் தூதராக இருந்து இதை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய தூதராக இருந்து தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.